ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B QUESTION answer வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸாம் கொடுக்கும், எக்ஸாம் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டினியூ வந்து எக்ஸாம் வரைக்கும் நம்ம சேனலில் QUESTION ஆன்சர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம போடுற வீடியோலாம் உங்களுக்கு மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B ஹிஸ்ட்ரிக்குரிய யூனிட் வைஸாக நம்ம டெஸ்ட் போட்டுட்ருக்கோம்னா அதில் UNIT-5 test தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் model test two, already model test ஒன்று நம்ம கொடுத்துட்டோம், அதுக்குரிய ஆன்சரும் கொடுத்துட்டோம். இன்றைக்கி மாடல் டெஸ்ட் டூக்குரிய QUESTION டிஸ்கிரிப்ஷனில் QUESTION இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து அட்டன் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து உங்களுக்கு எக்ஸாம் வரைக்குமே நம்ம சேனலில் P G T R B video வரும், உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Unit first, unit second, unit third, unit ஃபோர்த்துக்கு நம்ம QUESTION ஆல்ரெடி கொடுத்து முடிச்சிட்டோம். நம்ம சேனலில் இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். யூனிட் ஃபிஃப்த்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் மாடல் டெஸ்ட் கொடுத்துட்டோம். இன்றைக்கி செகண்ட் மாடல் டெஸ்ட்டுக்குரிய QUESTION இன்றைக்கி வருது ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து பாருங்கள், அட்டன் பண்ணுங்கள். இதுக்குரிய ஆன்சர் வந்து மிக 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 விரைவில் உங்களுக்கு அதுக்குரிய ஆன்சர் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டினியூவாக பாருங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்து வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.